Hello friends, doctor Jithendra இதனுடைய பர்சனல் கருத்துக்களை பதிவு செய்யும் யூடியூப் சேனல். இன்றைக்கு வீடியோவில் Nationalism, அதாவது நாட்டுப்பற்று ஏன் அவசியம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பற்றி நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நான் எங்களுக்கெல்லாம் நாட்டுப்பற்று இருக்குங்க, நீங்கள் வந்து இப்போ நடக்கிற விஷயங்களெல்லாம் வந்து நாங்கள் எதிர்க்கிறதுனால வந்து நாட்டுப்பற்று இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, இதெல்லாம் வந்து அவங்க எலெக்ஷனுக்காக பண்ணுற ட்ராமா இப்படிலாம் சொல்கிற ஆளாக இருந்தீங்கன்னா அதை நீங்கள் நம்பலாம், அதில் எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. உங்களுக்கு நாட்டுப்பற்று இருந்து இதெல்லாம் ட்ராமா அப்படின்ற தெளிவு இருந்ததுன்னா இது பிரச்சனையே இல்லை. ஆனால் நாட்டுப்பற்றே வேண்டாம், நாடே வேண்டாம், நாடுன்றது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிற சில பேர் இருக்கா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்கணும் அப்படின்ற முயற்சி தான் இந்த ஒரு வீடியோ. அதுவும் இல்லாமல் வந்து இந்த ஒரு ஃப்ரேம் ஆஃப் மைண்டில் நானும் ஒரு காலகட்டத்தில் இருந்தேன் அப்படின்றதுனால தான் என்னால் இவங்கள பெட்டராக புரிஞ்சிக்க முடியுது. அதனால் என்னால் இந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு ஏன் அவங்க அப்படி யோசிக்கிறாங்க, அது யோசிக்கிறது சரியா, அதுலேருந்து நம்ம வெளியில் வர வேண்டியது அவசியமா அப்படின்றத பற்றி ஒரு கண்ணோட்டம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே Nationalism, நாட்டுப்பற்றுன்றதெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து இது வந்து எனக்கு ட்ராமாவாக தெரியுது, அதனால நான் வந்து இதுக்கு அகேன்ஸ்டாக இருக்கேன் அப்படின்னீங்கன்னா விட்டுருங்க. ஆனால் நாட்டுப்பற்றுன்ற ஒரு விஷயமே அவசியமே இல்லை, நாடுன்ற ஒரு விஷயமே அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரியான சிந்தனைக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் சில கருத்துக்களை முன்வைக்கிறேன், உங்களுக்கு அது லாஜிக்கலாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் எந்த ஒரு விஷயத்துலையும் நான் எமோஷ்னலாக பேச மாட்டேன். நாட்டுப்பற்று ஜெய்ஹிந்த் அப்படின்னு கத்திக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். ஆனால் நாட்டுப்பற்று அப்படின்றது ஏன் லாஜிக்கலாக தேவையான விஷயம் அப்படின்றத பற்றி மட்டுமே தான் பேசுவேன். சார், நாட்டுப்பற்று அப்படின்றதுல முதல்ல நாடு எடுத்து தனியாக வச்சுட்டு பற்று அப்படின்றதுக்கு வந்துடுவோம். பற்று அப்படின்றது என்னென்னா, நமக்கும் நம்மளை சுற்றி இருக்க விஷயங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது, ஒரு தொடர்பு இருக்குது, நமக்கும் அதுக்கும் மேலே ஒரு ஒட்டுதல் இருக்குது அப்படின்றது தான் நம்ம பற்று அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு வெவ்வேறு விதமான பற்று இருக்கும். அதாவது நம்ம சொந்தங்கள் மேலே நமக்கு ஒரு பற்று இருக்கும், நம்மளுடைய குடும்பத்தின் மேல் நமக்கு ஒரு பற்று இருக்கும், நம்மளோட ஜாதியின் மேல் நமக்கு ஒரு பற்று இருக்கும், நம்ம மதத்தின் மேல் ஒரு பற்று இருக்கும், ஏன் நம்மளுடைய ஊர் மேலே ஒரு பற்று இருக்கும், நம்ம ஏரியா மேலே நமக்கு பற்று இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் மேலே நமக்கு பற்று இருக்கும். ஆனால் இந்த விஷயங்கள் மேலே இருக்க பற்றுக்கும் நாட்டின் மேல் இருக்க பற்றுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குங்க. இது என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மேலே இருக்க பற்று எல்லாமே உங்களுக்கு அந்த விஷயம் பிடிக்குது அப்படின்றதுனால நீங்கள் உண்டாக்கிட்ட ஒரு பற்று. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் குடும்பம் அப்படின்றது ஏன் அப்படின்னா நீங்கள் பந்தத்தால் இணைக்கப்பட்டிருக்கீங்க, அதாவது வந்து உங்களுடைய பிளட்டாலே நீங்கள் இணைக்கப்பட்டிருக்கீங்க, அதனால உங்களுக்கு உங்கள் குடும்பம் முக்கியமாக இருக்குது. அதே உங்களுடைய இடம், நீங்கள் பிறந்த இடம் அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா அந்த இடம் மேலே உங்களுக்கு ஏன் பற்று இருக்குன்னா, அந்த இடத்துல இருக்க பல்வேறு விஷயங்கள் மேலே உங்களுக்கு பற்று இருக்கிறதுனால, உங்களுக்கு அந்த விஷயங்கள் பிடித்திருக்கிறதுனால உங்களுக்கு அது மேலே பற்று இருக்குது. ஒரு ஜாதி மேலேயோ இல்லை ஒரு மதத்தின் மேலேயோ உங்களுக்கு பற்று இருக்குது அப்படின்னா அதில் சொல்லப்படும் விஷயங்கள் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு கொடுக்குற ஐடென்டிட்டினால உங்களுக்கு அது மேலே பற்று இருக்குது. இதெல்லாமே டிஃப்ரெண்ட்டு, இதெல்லாமே சாய்ஸ் பேஸ்டு, இல்லை வந்து உங்களோட பிடித்தலின் பேஸ்டாக இருக்கலாம். ஆனால் நாட்டுப்பற்று அப்படின்றது அப்படி கிடையாது. நாட்டுப்பற்று அப்படின்றது ஏன் அவசியம் அப்படின்னா, நமக்கு உள்ள இந்த மாதிரி வெவ்வேறு பற்றுகள் இருக்கும் பொழுது எல்லா விஷயத்து மேலேயும் நமக்கு ஒரு அட்டாச்மெண்ட்டும் ஒரு ஹேட்டும் இருக்கும். அதாவது எனக்கு இந்த மதம் பிடிக்குது அப்படின்னு வச்சுப்போமே, எனக்கு இன்னொரு மதம் பிடிக்காது. ஏன்னா வந்து என் மதத்துக்கு அது அகேன்ஸ்டாக இருக்கலாம், இல்லாட்டா என் மதத்தை அதை திட்டலாம். இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள்னால எனக்கும் அந்த மதத்துக்கும் உள்ள பிரச்சனைகள்னாலேயோ இல்லை எனக்கும் அந்த ஜாதிக்கும் உள்ள பிரச்சனைகளாலேயோ எனக்கு அவங்கள பிடிக்காம இருக்கலாம், என்னுடைய கருத்து வேறுபாடுகளால எனக்கு அவங்கள பிடிக்காம இருக்கலாம். ஆனால் நாடு அப்படின்றது அந்த மாதிரி கிடையாது அப்படின்றத நான் தெரிய வைக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடு அப்படின்றது ஃபீலிங் ஆஃப் யூனிட்டி அப்படின்றது ஏன் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாமே சேர்ந்து இருக்க வேண்டியது நம்ம எல்லாருக்குமே அவசியமானது அப்படின்றதுனால. இப்போது மற்றதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதெல்லாமே நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால. ஆனால் நாட்டுப்பற்றுன்றது ஒரு தேவை. ஏன் தேவை அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே நம்ம நிறைய இப்போது படிக்கிற புத்தகங்கள்னால நம்மளுடைய மனது விரிவடைகிறதுனால நம்ம படிக்கிற மக்கள், அதாவது இதை பற்றி சிந்திக்கிற மக்கள் ஒரு யூட்டோப்பியாக்குள்ளே போயிடுறோம். யூட்டோப்பியா அப்படின்னா என்னென்னா, ஒரு மேக் பிலீவ் வேர்ல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கா மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம். அதாவது உலகம் அப்படின்றது ரொம்ப ஒரு சந்தோஷமான இடம், இந்த உலகத்தில் எல்லாமே பாசிபிள், எல்லாமே நல்லவங்க அப்படின்ட்டு. ஆனால் ஒரு கோரான விஷயத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா, எல்லா ஹியூமன் பீயிங்ஸுமே மனிதனாக நீங்கள் பிறந்து விட்டால் உங்களுக்கு உள்ள கண்டிப்பாக ஈகோ இருக்கும், உங்களுக்கு உள்ள ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் எப்போ வந்து பிரச்சனையாகும் அப்படின்னா, மற்றவரின் ஆசைகள் மேலேயோ இல்லை அவங்க வாழ்க்கையின் மேலேயோ அது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும் போது அது பிரச்சனையாகும். இது மனிதர்களின் பிரச்சனை, இதுக்கும் நாட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வேறுபாடுகள்லாம் இருக்குது இல்லைங்களா? இந்த வேறுபாடுகள் எல்லாமே இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே பிரிஞ்சு போயிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு சிறிய கூட்டத்திலானும் நம்மளை சூறையாட முடியும். சூறையாட முடியும்னா இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள், எடுத்து பாருங்கள், ஹிஸ்ட்ரியை எடுத்து பாருங்கள். சிற்றரசர்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனைகள் வந்ததுன்னு எடுத்து பாருங்கள். அந்த சிற்றரசர்கள்லாம் ஏன் வந்து ஒரு பேரரசரை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்றத எடுத்து பாருங்கள். நிறைய இடங்கள்ல என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய அரசரின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது நம்ம நிறைய டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனாலும் அந்த பெரிய அரசரின் கைகளில் நம்ம இருக்கும் பொழுது நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடச்சிருக்கும். இந்த மாதிரி வெவ்வேறு சிற்றரசர்களின் ஒரு யூனிட்டி தான் ஒரு நாடு அப்படின்றது ஒரு கண்ணோட்டம். ஏன் இது தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ஆனால் இந்த ஆயிரம் பிரச்சனைனால நம்ம பிரிஞ்சு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை அடிக்கிறது ஈஸி, யாராக இருந்தாலும் சரி. அப்படிலாம் அடிக்கிறதுக்கு யாருமே ஆள் இல்லை அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா கொஞ்சம் கண்களை திறந்து பாருங்கள். இந்தியாவை சுற்றி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்களுக்கு ஏன் இந்தியா மேலே பிரச்சனை இருக்குது அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்தியா மேலே யாருக்குங்க பிரச்சனை இருக்குது, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இதெல்லாம் கிடையாதுங்க. எப்பயுமே ஒரு மனுஷன் ரொம்ப வளர்ந்துகிட்டே இருந்தான்னா அவன் மேலே நமக்கு பொறாமை வரும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்தியா அப்படின்றது ஒரு வளமான நாடு. இந்தியாவில் இருக்க அக்ரிகல்ச்சரல் லேண்டோடைய பர்சன்டேஜ் இருக்குது இல்லைங்களா, அது உலகத்தில் வேறு எந்த நாடுக்கும் இல்லை அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சரல் லேண்ட் இருந்தால் மட்டும் போதாது, அதில் மக்கள் இருந்து அந்த அக்ரிகல்ச்சரல் லேண்டை யூஸ் பண்ண வேண்டிய அக்ரிகல்ச்சரல் லேண்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இந்தியாவில் தான் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இந்தியாவில் இருக்கிறதுனால நம்மளை சுற்றி இருக்க எல்லாருக்குமே இந்தியாவை பார்த்தா பொறாமை இருக்குது. பொறாமை இருக்குது அப்படின்றதுனால நம்மளுடைய வளர்ச்சியை அவங்க நிறுத்துறது மூலமாக அவங்களோட வளர்ச்சியை அவங்க மேம்படுத்திக்க முடியும் அப்படின்ற ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறதுனால நம்மளை சுற்றி இருக்க எல்லா நாடுகளுமே நம்மளை ஏதாவது ஒரு விதத்தில் பாதித்து அவங்க முன்னேறிடலாமான்னு தான் யோசிப்பாங்க. இதுதான் ஹியூமன் நேச்சர். அவங்கள நான் தப்புன்னு சொல்லலை, இதுதான் ஹியூமன் நேச்சர். இது இப்படி தான் புரிஞ்சுக்கணும், ரைட்? ஸோ இந்த நாடு அப்படின்ற விஷயத்தில் நம்ம ஏன் நம்பணும் அப்படின்னா, நம்ம நாடு அப்படின்றத நம்ம நம்பினா தான் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு நமக்காக போராடிட்டு இருக்க போர் வீரர்கள் நமக்காக தான் போராடிட்டு இருக்கோம் அப்படின்ற நினப்பு அவங்க மனசில் வரும். அதை விட்டுட்டு நான் வேற நீ வேற நமக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த போர் வீரர்களுக்கு அந்த எல்லையில் நிற்கும் பொழுது நம்ம யாருக்காக கடை சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோன்ற யோசனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து பெரிய பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்குள்ளே வேறுபாடுகள் இருக்கலாம், நம்ம நமக்குள்ளே சண்டை போட்டுக்கலாம், நம்ம திட்டிக்கலாம். நான் கண்டிப்பாக ஒத்துக்கிறேன், ஒரு நார்த் இந்தியனுக்கு சவுத் இந்தியன் மேலே நிறைய ப்ரெஜுடிஸ் இருக்குது, தவறாக தான் யோசிக்கிறாங்க. அதே மாதிரி சவுத் இந்தியன்ஸ்க்கும் நார்த் இந்தியன்ஸ் மேலே நிறைய ப்ரெஜுடிஸ் இருக்குது. நம்மளும் நார்த் இந்தியன்ஸை தவறாக தான் நிறைய இடத்துல யோசிக்கிறோம். நிஜமாவே அந்த ஊருக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எந்தெந்த இடத்துலலாம் அவங்கள தவறாக யோசிக்கிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு எக்ஸ்போஷர் இல்லை. நானும் உங்களை மாதிரி யோசிச்சுட்டு இருந்தவன் தான். ஒன்ஸ் நான் கொஞ்சம் இந்தியாவை சுற்றி பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறமா, ஒவ்வொரு ஊருக்கும் போக ஆரம்பித்ததுக்கப்புறமா, நம்ம இந்த ஊரை பற்றி யோசிச்ச இந்த விஷயங்கள் தான் தவறு தான் இல்லையா அப்படின்றது யோசனைக்கு வந்தது. நம்ம மற்றவங்களை மட்டுமே திட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் பர்ஃபெக்டாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சந்தேகங்களும் வந்தது. ஆனால் நமக்குள்ளே பிரச்சனை இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். அது நமக்குள்ளேயும் இருக்குது, நம்ம திட்டுறவங்க மேலேயும் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து இருக்கிறது அவசியம். அப்படி ஒன்று சேர்ந்து இருந்தோம்னா தான் நமக்குள்ளே இருக்கிற சண்டைகள் இருந்தாலும் நம்ம ப்ரொடெக்டடாக இருப்போம். இது அவசியம். ஒரு நேஷனல் ஆந்தம் ப்ளே பண்ணுறது என்னோடய சுதந்திரத்திற்கு எதிரானது, நான் எதுக்கு எழுந்து நிற்கணும் அப்படின்ற கேள்விகள்லாம் சிலர் முன்வைக்கிறாங்க. நிற்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்றது தான் என்னோடய கேள்வி. இது நீங்கள் கட்சி அரசியல் அதுக்குள்ளே எடுத்துகிட்டு போகாதீங்க, அதுக்குள்ளே நான் வரல. நீங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க, எனக்கு அதில் எந்த ஒரு அதிருப்தியுமே இல்லை. ஆனால் நேஷனல் ஆந்தம்காக நான் எதுக்காக எழுந்து நிற்கணும் அப்படின்ற கேள்வி தவறானது அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. ஏன் தவறானதுன்னு சொல்கிறேன். ஏன் நீங்கள் பேட்ரியாட்டிசம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, அந்த ஆசை இருந்தால் தான் சார் நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கோம் அப்படின்ற ஃபீலிங் இருந்தால் தான் சார் நமக்காக சண்டை போடுறவங்க நமக்காக தான் சண்டை போடுறோன்ற ஃபீலிங் அவங்களுக்கு வரும். நமக்கு எல்லாருக்குமே நம்ம நேஷ்னலிஸ்ட் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் தான் சார் நம்ம எல்லாம் சேர்ந்துருப்போம். நம்ம எல்லா விஷயத்துலையும் பிரிஞ்சிருக்கோம். ஆனால் நம்ம எல்லாரும் சேர்ற விஷயம் இந்தியன் அப்படின்ற ஒரு விஷயத்தினால நமக்குள்ள டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாருமே இந்தியன் அப்படின்றதுல எந்த இடத்துலையுமே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்துடக்கூடாது. நான் கடைசியாக ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விருப்பப்படுறேன். இன்றைக்கி நடக்கிற எல்லா விஷயங்களும் எலெக்ஷனுக்காக நடத்தப்படுது, எலெக்ஷனுக்காக தான் வந்து இந்த மாதிரி ட்ராமாவில் கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாதுன்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டு பேருமே ரைட்டாக இருக்கலாம். இதில் எது ரைட்டுன்னு சொல்கிற அளவுக்கு வந்து நம்மக்கிட்ட டேட்டா கிடையாது. ஆனால் இதையும் பேட்ரியாட்டிசமையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நம்ம எல்லாருமே நேஷ்னலிஸ்ட் அப்படின்றதுல என்றைக்குமே உங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. நீங்கள் இதில் எந்த நியூஸை வேணால் நம்பலாம். ஆனால் நம்ம எல்லாருமே இந்தியன் அப்படின்றத எந்த காலகட்டத்திலையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்படி எப்போல்லாம் அதுக்கு சந்தேகம் வருதோ, நம்மளாம் சேர்ந்து இருக்கிறது யாருக்காகவோ கிடையாது, நமக்காக அப்படின்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்குள்ளே இருக்கணும். ஏன்னா நம்ம ப்ரொடெக்டடாக இருக்கணும், நம்ம சேஃபாக இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாம் இணைந்து இருக்க வேண்டியது அவசியம். அதனால தான் நம்ம இந்தியன்னு சொல்லிக்கிறோம். எமோஷ்னலாக மட்டும் இல்லை, நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் தான், ரைட்? ஸோ இந்தியனாக இருக்க பெருமைப்படுவோம், இந்தியனாக இருப்போம். நேஷ்னலிசம்ன்றது கெட்ட வார்த்தை கிடையாது. இது எமோஷ்னலாக இல்லை அப்படின்றதுனால இது நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்களான்றது தெரியாது. பட் உங்களுக்கு இது லாஜிக்கலாக பட்டுது அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.